அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. சேரனும் பாண்டியனும் ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. பாவம் இல்லடா நிலா, ஒவ்வொரு முறையும் நம்பி நம்பி இப்படி கஷ்டப்படுறது இல்லைன்றாங்க. இந்த சோழனும் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூணு மாதம் ஆயிடுச்சு வந்து ஆ சொன்ன பொய்யெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயமா ஆயிருக்கணுன்றாங்க. ஆனால் எப்படியோடா இந்த நேரத்தில் அது தெரிஞ்சதும் நல்லதாக போச்சுன்னா அவங்க கூட சேர்ந்து நாமளுமே அந்த விஷயத்த மறைச்சதுனால எனக்கையோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுடா. ஆனால் இப்போ தானே மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது. அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக விட்டுருங்க அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்புறமா கார்த்திகாவுக்கு பார்த்தா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுடைய அப்பா வராங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்கன்னு கேள்விப்பட்டேன், அந்த பொண்ணுடைய குடும்பம் எப்படி, பொண்ணு எப்படின்றாங்க. அது பாண்டி போக பார்ப்பாங்க. உடனே சேரன் பார்த்தீங்கன்னா இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அண்ணன் கம்முன்னு இருண்ணே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, தங்கமான குடும்பம், பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்தால் உண்மையிலே நல்லது அப்படின்ட்டுலாம் குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. சரிப்பா ரொம்ப சந்தோஷம்ட்டு போகிறாங்க. அண்ணன் ஏன் அப்படி பண்ண, உனக்கு ஒவ்வொரு முறையும் பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் நம்ம குடும்பத்தை பற்றி கேவலமாக சொல்லுவாங்க, நீ அவங்களுடைய குடும்பத்தை பற்றி இப்படி பெருமையாக பேசுகிறாடி, அதுக்காக ஒரு ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை நம்ம அழிக்கக்கூடாது இல்லையாடா, அதனால தான் அண்ணன் இப்படி நல்லது பண்ணி பண்ணியே நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சுக்கிறேன்னா எனக்கு புரியல, டேய் பார்த்துக்கலாம் விடுடான்றாங்க. அதுக்காக நம்ம இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாதுடா பாவம்டா அப்படின்றாங்க. என்னவோ பண்ணினேன், ஆனால் ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்ட்டு கோவமாக அந்த இடத்துல திட்டுறாங்க. பாண்டியன் சேர பண்ணுறதெல்லாம் நினச்சா ரொம்பவே டென்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாப்போ மாப்பிள்ளையுடைய அப்பா போயிட்டு நடேசன் கிட்ட கேட்கலாம். நடேசன் கிட்ட போகிறாங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்கிறாங்கல்ல, அவங்களோட வீட்டில் தான் நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம், குடும்பம் எப்படின்றாங்க. அந்த குடும்பமா ஏங்க யாராச்சும் உண்மை தெரிஞ்சு அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுப்பாங்களா? அந்த குடும்பம் ரொம்ப மோசமான குடும்பம், அவங்க அப்பா தம்பி பொண்ணு எல்லாருமே ரொம்ப கேவலம் அப்படின்னு அந்த குடும்பத்தை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாங்க. இப்போ தான் விசாரிச்சு ஒரு தம்பி நல்ல குடும்பம்னு சொல்லிச்சு சொன்னவன் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத சொல்லியிருப்பான்றாங்க. அப்புறமா சொல்லிட்டு இருக்கிறத பார்த்து சேரன் வராங்க. அப்போ என்னப்பா பண்ணிட்டு இருக்க, இந்த தம்பி தான் அந்த குடும்பத்தை பற்றி பெருமை பேசிட்டு அந்த குடும்பத்தை பற்றி நீ ஏன் பெருமையாக பேசலன்றாங்க. நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் மாப்பிள்ளை மாப்பிள்ளையுடைய அப்பா கிட்ட உண்மையிலே தங்கமான குடும்பம், அப்பா இதை குடிச்சிட்டு பேசுறாரு, நீங்கள் போங்கன்றாங்க. டேய் நீ திருந்த மாட்டியாடா, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வாங்க. அப்பா நீங்கள் பேசுகிற வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக திட்டி வச்சிருவாங்க. திட்டி அங்கேருந்து அவங்களுடைய அப்பாவை நம்மளுடைய சேரன் அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய நடேசன் வீட்டில் வந்து கோவமாக கத்திட்டு இருக்காங்க. நீலாம் என்னன்னு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவன் இப்படி தான் இருப்பான்றாங்க. உடனே டேய் இந்த மாதிரி எல்லாம் யாராலையும் இருக்க முடியாதுடா, அண்ணால மட்டும்தான் இப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு நம்மளுடைய சேரனும் சோழனும் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திகாவோட வீட்டில் கார்த்திகா ஜன்னலை பக்கத்தை பார்த்துட்டு அண்ணன் ஜன்னலில் ஒரு கண்ணு உன்னையும் பார்த்துட்டு இருக்கு, டேய் சும்மா வாடா பேசாமா அப்படின்றாங்க. அண்ணா ஒரு கட்டிங் போடலாமா, அதெல்லாம் ஒன்று வேணாம், இந்த பழக்கம் கூட இருக்க வாடான்றாங்க. ஞாபகத்தில் சாப்பாடை தீய வச்சிருவாங்க. என்னென்னாச்சு, இல்லை சாரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி பரிமாறுவாங்க. அதை பார்த்துட்டு எல்லாம் கவலைப்படுறாங்க. அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க. Thank you.